மூலவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமார் வழங்க கேட்கலாம். ராஜகுமார், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று மணக்குள விநாயகர் தரிசனம் செய்கின்றனர். விநாயகர் சதுர்த்தி விழா இந்த நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரியிலும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் வழக்கமான உற்சாகத்துடன் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதிகாலை 4:30 மணிக்கு கோவிலின் நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மூலவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இதேபோல் அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு உற்சவருக்கு கோபுர ஆர்த்தி, கலச ஆர்த்தி, பஞ்ச ஆர்த்தி என பல்வேறு ஆர்த்திகள் அமைக்கப்பட்டது. அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மணக்குள விநாயகர் தரிசனம் செய்து செல்கின்றனர். மேலும் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அனைவருக்கும் லட்டு பிரசாதமும் வழங்கப்பட்டு வருகிறது. இதேபோல் புதுச்சேரி பொறுத்தவரை கோவில்கள், பொது இடங்கள் என பல்வேறு பகுதியில் பெரிய அளவிலான விநாயகர் சிலை வைப்பதற்கும் சிறப்பு அனுமதியும் அளிக்கப்பட்டிருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட பொது இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு புதுச்சேரியில் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.